அப்ப இவனோட கள்ளக்காதலா எஸ் ஏண்டி இப்படி இரண்டாவது கல்யாணம் பண்றதுக்கு துணிஞ்சி இருக்கே திடீர்னு பிள்ளை பிறந்தா யாரோட நீ வயித்துல வளர்ற குழந்தைக்கு அப்பா இவன் இவருக்கு முன்னாடி இவருக்கு பின்னாடி அடி சண்டால சிறுக்கி இப்படி எடக்கு முடக்கா கல்யாணம் பண்ணிருக்கே குழந்தை பிறந்த யார அப்பான்னு கேட்டா மூணு பேருல யார கைய காட்டுவ அப்படி ஒரு பிரச்சனை வரக்கூடாது முதல் குழந்தை என்கிட்ட விட்டுட்டு ஓடி வந்துட்டாங்க நீ யாரா நான் தான் அவன தொட்டு தாலி கட்டின ஒன்னாவது புருஷன் இவன் இப்ப இவங்க மூணு பேருக்கும் முன்னாடி ஆய் இவன் பொண்ணாடிடா அட்யா பொண்ண குட்டி வந்த நானு கல்யாணம் பண்ணி வச்சு பிரச்சனைக்கு அனுப்புவீங்க அவ வயித்திற வர குழந்தை ஏன் குழந்தை நான் என்ன கூட்டிட்டு போனேன் ஏட்டே ஏன் கூட அனுப்பி

அனிமல்ஸ் பேர பூரா அடமுடியா வச்சிருக்கீங்களா உங்க ஆத்தா பே உங்களுக்கு பேரை வைக்கலையா வச்சதுக்கு அப்புறம் வச்சது எடுங்க ஏடியா என்ன உங்க பேரையும் சேர்த்து எழுதி போடுங்க ஏன் பேரையா எதுக்கு உங்க மீசை பார்த்ததுல இருந்து ஆசையா இருக்கு ஏற்கனவே நாலு பேர் எரும மாதிரி நிக்கிறான் நான் வேறையா கொல பண்ணிடுவே உன்னைய மரியாதையா குளிக்கு போற சீட் எடு சிரிக்கு மவ சிரிக்கு எடு மாட்டு ரவி யார் அவன்

என்னடா இன்னொருத்தூட அனுப்பி வைக்கிறான் அவன் தான் முறப்படி தாலி கட்டின புருஷன் அவன் கண்ண மண்ணத்தை விட்டு அப்பப்போ வந்து எங்க நாலு பேரையும் சந்தோஷப்படுத்துவா